உங்ககிட்ட இப்ப ரெண்டு கேள்வி கேட்க போறேன். பதில் தெரிஞ்சா நீங்க சொல்லுங்க, பதில் தெரியலன்னா பதறாதீங்க, நானே சொல்றேன். உலகத்திலேயே ஒன்னா நம்பர் அயோக்கிய கும்பல் எதுன்னா எதை சொல்லுவீங்க? அதிகமெல்லாம் யோசிக்காதீங்க, அது ஆர்எஸ்எஸ் தான். சரி ரைட். இன்னொரு கேள்வி, இதுக்கு கண்டிப்பா உங்களுக்கு பதில் தெரிஞ்சிருக்கு, பட் இருந்தாலும் கேட்குறேன். உலகத்திலேயே ஒரு பயங்கரவாத பொலிட்டிக்கல் பார்ட்டி எது? கரெக்டாக சொல்லுங்க பார்ப்போம். இந்நேரத்துக்கு இந்நேரம் தோணி இருக்கணுமே, ஏன்னா அவங்கள கொண்டாந்து தான் உட்கார வச்சிருக்காங்க நம்ம பைட்டில். அதே தான், ரொம்ப அதிகமாக யோசிக்க வேண்டாம், பாஸ் ஆக்காத. இந்த ரெண்டுல ஒன்று ஒரு ஊருக்குள்ள இருந்தாலே அந்த ஊரு விளங்காது. இந்த ரெண்டு ஒரே இடத்துல ஒரே ஊர்ல ஒன்னா கும்மி அடிச்சிச்சுன்னா அந்த நாட்டோட கதியை நினைச்சு பாருங்க, எவ்வளவு சதி வேலைகளை அந்த நாடு சமாளிச்சிருக்கு இது வரைக்கும். ஆனா இப்போ இந்த ரெண்டுக்கும் ஒரு எண்டு கார்டு போடுறதுக்கான டைம் வந்தாச்சு. அட் அ டைம்ல ரெண்டுக்கும் எண்டு கார்டு. நம்ம ஐம்பத்தாறு இன்ச்சு அவதாரம் இருக்கு இல்லையா, அந்த அவதாரம் அடிதாங்க முடியாம அடிவாரத்துல இப்ப படுத்து கிடக்குது. கூடிய சீக்கிரமே அந்த அவதாரம் தன்னோட பரிவாரத்தோட பார்லிமெண்ட்டை காலி பண்ணிட்டு ஓடக்கூடிய ஒரு நாள் சீக்கிரம் வரும் அப்படின்னு நான் சொல்லலைங்க. இது எதுவுமே நான் சொல்லலை, இது எல்லாம் நாட்டை நல்லா பார்த்தார் இல்லையா, நாலாயிரம் கிலோமீட்டர் நடந்து பார்த்தார் இல்லையா, அவர் சொல்லியிருக்காரு. இன்னும் என்னென்ன சொல்லியிருக்காரு, அது எங்கெங்கே இவங்களுக்கு எரிச்சலை கிளப்பியிருக்கு பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேரம் வணக்கம். இது மதியம் திருப்பா டா கூத்தடி கோபி. ஐயையோ கெடுத்துட்டா கெடுத்துட்டா இந்தியா பேரை கெடுத்துட்டா, இந்தியாவை அசிங்கப்படுத்திட்டா, ஓடியாக ஓடியாக ஓடியாக, இந்திய உணர்வுள்ள எல்லாரும் ஓடியாக அப்படின்னு அக்குள் அரிப்பூச்சி விழுந்த மாதிரி துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாது. ராகுல் காந்தி நல்லா தட்டிக்க தட்டிக்க கொடுத்துருக்காப்புல. அவரு இந்தியாவை அசிங்கப்படுத்தல, இவங்க இந்தியாவை உட்கார்ந்து அசிங்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இத்தனை நாள் அசிங்கம் பண்ணாங்க அப்படின்றத அங்க போய் உட்கார்ந்துக்கிட்டு சொன்னாரு. அவங்க இதை எப்படி மாத்தி விட்டாங்க, இந்தியாவை அசிங்கப்படுத்திட்டாரு, ஒரு இந்தியரா இவர் இருந்தா இப்படி பேசுவாரா, அவர் நியாயமா உங்களைத்தான் அசிங்கம், அதையே எவ்வளவு நேக்கா திருப்பி விட்டுருக்காங்க பாருங்க சார். அதுலயும் கூட அவங்களுக்கு எங்க ட்ரிகர் ஆகி போச்சுன்னா, இந்த ஐம்பத்தாறு இஞ்சி இனிமே எங்கேயும் செல்லாது, ஏன்னா இந்த எலெக்ஷன்ல இந்திய மக்கள் அந்த ஐம்பத்தாறு இஞ்சிய இஞ்சி இடிக்கிற மாதிரி இடிச்சு விட்டாங்க, நச்சுட்டாங்க, அதனால அவர் மேல உள்ள பயம் போயிருச்சு. பயமுறுத்திட்டு இருந்தார் இல்லையா, இப்ப இப்ப அவர் தான் உள்ளுக்குள்ள உட்காந்து என்ன ஆகுமோன்னு பயந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி விட்டாருப்பா. அப்புறம் அந்த ஐம்பத்தாறு இஞ்சி இருக்குல்ல, அவருக்கு ஒரு பேர் இருக்கு.
நம்ம ஃப்ளையிங் மினிஸ்டர் இருக்கார் இல்லையா ஐயா மோடி, மோடி பிரைம் மினிஸ்டர் இல்லை, பிரைம் மினிஸ்டர் இல்லை, நம்ம ஊர்லேயே இருந்தாட்டா அதுக்கு பேரு பிரைம் மினிஸ்டர். நம்ம ஊரை தவிர மற்ற எல்லா ஊர்லேயும் இருந்தார்னா அவர் பேரு ஃப்ளையிங் மினிஸ்டர். சரி, ஏன்ப்பா இவர் ஊருக்குள்ளே இருக்க மாட்டேங்கிறாரு, ஏன் எப்போ பார்த்தாலும் வெளியூர் வெளிநாடுனே திரியிறாப்புல அப்படின்னு யோசிச்சு பார்க்குற பத்தியா ஒரு உண்மை விளங்குச்சு. என்ன அப்படின்னா உள்ளூருக்குள்ள இருக்கிறவங்களுக்கெல்லாம் இவரோட லட்சணம் தெரியும். அதை இதுக்கு முன்னாடி அதை கவர் அப் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ மூணாவது முறையாக ஒரு எலெக்ஷன் நடந்துச்சுல்ல, அந்த எலெக்ஷனில் அவரே முழுசாக ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டாரு. அவங்க காமிச்சதெல்லாம் ஒரிஜினல் கிடையாது, இதுதான் ஒரிஜினலு. ஐயய்ய டம்மி, அதான் மூளை குழம்பி போன மாதிரியே பேசுனாப்புலன்னு வைங்கள. அதனால என்ன பண்ணிட்டாரு, உள்ளூருக்குள்ள இனிமேல் நமக்கு சப்போர்ட்டுன்றது ரொம்ப கம்மி. எந்த இடத்துல நமக்கு ஏமாறுவாங்களோ, நாம சொல்றதெல்லாம் உண்மைன்னு நம்புவாங்களோ. வெளியூர்ல போய் பேச சொல்லியிருக்காங்க சில பேரை. ஆனால் அவன் என்ன பண்ணிட்டாங்க, இல்லைப்பா இதையெல்லாம் எப்படிப்பா ஏதாச்சும் கொஞ்சம் நஞ்சம் இருந்தால் ஓரளவுக்கு பில்டப் பண்ணலாம், ஒன்றுமே இல்லாததை எப்படான பில்டப் பண்ணுறது அப்படின்ற மாதிரி இருக்கப்ப ஐயாவே நேரடியாக போயிட்டு எல்லாத்தையும் கையை கொடுத்து, அது கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு கையை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரிஜினலாக ஐயாவோட மனசாட்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா காலை பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஐயா நம்புங்க, நீங்கள் எவன் சொல்கிறதையும் நம்பாதீங்க, எவன் எழுதுறதையும் நம்பாதீங்க, நான் அறிவாளி தான், நான் தான் இருக்கிறதுலே அறிவாளி இந்தியாவில் அப்படின்ற மாதிரி அது இருக்கும். அதை ப்ரூவ் பண்ணுறதுக்காக ஊரெல்லாம் போயிட்டு அதில் என்ன சொல்லிட்டு வர்றது, இந்தியா பயங்கரமாக டெவலப் ஆயிடுச்சு, அங்கே ஏழைன்ற பேச்சுக்கே இடம் கிடையாது, பசின்ற பேச்சுக்கே இடம் கிடையாது, எங்கள் ஊர்ல எல்லாம் வேலை வாய்ப்பு பார்க்க ஆள் இல்லாமல் தவிக்கிறாங்க, கீழே தடுக்கி விழுந்தோம்னா ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒருத்தர் வேலை போட்டு கொடுப்போம், அந்த அளவுக்கு இருக்கு. அதனால இந்தியா ஓஹோன்னு இருக்கு அப்படின்னு ஊரெல்லாம். ஏன்னா அவங்க இந்தியாவுக்கு வரப்போறது இல்லை, இந்தியாவில் அவங்களுக்கு எந்த தொடர்பும் இருக்க போறதும் இல்லை, சும்மா சொல்லி வைப்போம் அங்கே உள்ளவங்க எல்லாம். இதை பார்த்துருக்காரு நம்மால் ராகுல் காந்தி ஐயா. விடக்கூடாது, டேய் எங்கெங்கே போதோ எல்லா இடத்துக்கும் நமக்கு ஒரு டிக்கெட், அந்த பெட்டிக்கு அந்த பெட்டிக்கு நான் ஒரு அஞ்சு பெட்டி சேர்த்து போடு, நம்மளும் போவோம். உள்ளதை உள்ளூருக்குள்ளே ஏமாத்துனதை பார்த்தாலும் வெளியூரில் போய் ஏமாத்திட்டு இருக்காங்களா, அவங்க நம்ம புரிய வைக்க வேண்டியது நம்ம கடமை. போகலாம். ஒரிஜினாலிட்டி என்ன, ஏன்னா இருக்கிறதுல சொல்றதுல எந்த தப்பும் கிடையாது, இல்லாததை சொல்றது தான் தப்பு, ஏமாத்துறது தான் தப்பு. உண்மையா வெளியில சொல்றதுல என்ன தப்பு? அவரு போயிருக்காரு. ஆனா அங்க போனாலும் பார்த்தீங்கன்னா டெக்ஸாஸ் வந்திருக்காரு, டல்லாஸ் அங்கே யூனிவர்சிட்டி, ஜார்ஜ் டவுன் யூனிவர்சிட்டி எல்லா இடத்துக்கும் போயிருக்காரு. போனவர் அவர் பல விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதை எல்லாத்தையும் சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. எனக்கு I don't had மோடின்ட்டார். அதாவது எனக்கு மோடியை பிடிக்காம இல்லை, நான் மோடியை வெறுக்கலை, அவரோட கருத்துக்கள்லேருந்து நான் முரண்படுறேன். அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூன்றது வேற, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூன்றது வேற. ஒரு பிரச்சனையில் அவரோட இது வேற, அந்த பெர்செப்ஷன் பாய் அது வேற, என்னோட பெர்செப்ஷன்றது வேற. மற்றபடி ஐயா மோடியை எதிர்க்கணுன்றது கிடையாது, ஐயா மோடியுடைய கருத்தை தான் நான் எதிர்க்கிறேன்.
அவர் மோடியை சொன்னதை விட ஆர்எஸ்எஸ் நேரடியாக சொல்லிட்டாப்புல. அதாவது இப்போ ஆர்எஸ்எஸோட சித்தாந்தம் இந்தியாவில் ஒன்றே ஒன்று தான். அதை சொன்னாங்களே ஐயாவோட அந்த ஏன் இதெல்லாம் வந்து ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கு என்னப்பா கனெக்ஷன்? ஒன்றும் இல்லை, ஒரே நாடு ஒரே காடு சொன்னாப்புல இல்லை, அது வேற எங்கேருந்து கிடையாது, முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ்லேருந்து ஆரம்பிச்சது. ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மாநிலம், இது அத்தனை ஒன்று ஒன்று ஒன்றுன்றது அவங்க எதை கொண்டாந்து முன்னிறுத்த பார்க்குறாங்கன்றது நமக்கு எல்லாம் தெரியுங்களா? தெரியுமா தெரியாதா? அதைத்தான் அவர் சொன்னார். இப்போ ஆர்எஸ்எஸோட சித்தாந்தம் ஒரே இந்தியா, ஒரே மொழி, ஒரே நாடு, அவ்வளவுதான், ஒரே மக்கள். ஆனால் நாங்கள் கொண்டு இருக்க அந்த சித்தாந்தம் அவர் சொன்னது இந்தியான்றது யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டி. இதைத்தாண்டி ஆரம்பத்துல நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. பலதரப்பட்ட மக்கள் இருந்தாலும், பலதரப்பட்ட மொழி பேசுகிற மக்கள் இருந்தாலும், கலாச்சாரம் கொண்ட மக்கள் இருந்தாலும், அத்தனை மக்களும் ஒரு தாய் மக்கள், எல்லாரும் ஒன்று. அதைத்தான் ராகுல் காந்தி அவனுக்குள்ள உட்காந்து சொல்லியிருக்காரு. இவர் என்னடா இப்படி போட்டு கொடுத்துட்டு இருக்காரு, இதை நம்ம எப்படியாவது குலைச்சு விடணுமே அப்படின்றதுக்காக தான் யோசிச்சிருக்காங்க. எதையாவது வச்சு என்னத்தையாவது பண்ணி விட்டுறணும், அப்பதான் சிக்கியிருக்கு. டர்பனு, அதாவது இந்த டர் அவர் என்ன சொன்னார்னா, டர்பன் ஒருத்தர் போட்டிருக்கான்றதுக்காக அவருக்கு மட்டும்தான் மரியாதைன்னு கிடையாது, டர்பன் ஒருத்தர் போடலன்றதுக்காக அவருக்கு மரியாதை கூடவும் கொடுக்க முடியாது, எல்லாரும் ஒன்று. அவர் சொன்னது அப் அவ்வளோதான். இவங்க வழக்கம் போல என்னென்ன பேச முடியுமோ எல்லாத்தையும் பேசிட்டாங்க. கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் வச்சிருக்காரு, நல்லா கேட்டுக்கங்க. அதான் உள்வாங்கி உன்னைய ஒழிச்சுன்னு கிடையாது, உள்வாங்கி அதை தப்பை திருத்திக்கிட்டு என்ன தப்பு பண்ணோம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஆனால் அவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு, இவங்க அதெல்லாம் புரிஞ்சுக்கிற மாதிரிலாம் இல்லை பாஸு, இவங்க புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க, நாம இவங்களுக்கு புரிய வைப்போம், அதுதானே வந்து உட்காந்துருக்கோம், நல்லா செய்வோம், புரிஞ்சுப்பாங்க, நல்ல பயலு, ஆனால் சொல்கிற மாதிரி சொன்னால் புரிஞ்சுப்பாங்க அப்படின்ற மாதிரியே சொல்லியிருக்காரு. அதாவது இப்போ எங்கே அதில் யுனைடெட் ஸ்டேட்ஸ்ன்னு சொல்கிறாங்களோ அது யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ், அவ்வளோதான். அதில் ரொம்ப அழுத்தி சொல்லியிருக்காரு. நான் சொல்கிறது அவர் அப்படியே சொல், அரசியலமைப்பு சட்டம் இருக்கு இல்லையா, அதில் உள்ளதைத்தான் நான் உங்களுக்கு அப்படியே சொல்கிறேன், நான் என்னோட கருத்தை சொல்லலை, அதில் எழுதியிருக்கு it's a union of states. நாம இங்க சொன்னப்ப எதிர்த்தாங்களே, எவனா சொல்ல அதை எதிர்க்கிறவன் இந்தியான்றது யூனியன், அதை யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸா இல்லை, அது வந்து இந்தியான்றது ஒரு நாடுன்றவன் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக பேசுறான்னு நான் சொல்றேன். நான் சொல்றது அதுல உள்ளதை தானே, அதை இல்லைன்னு மறுக்க முடியுமா? இத்தனை நாள் இவங்க மறுத்துக்கிட்டு இருக்காங்க, இவங்க அரசியலமைப்பு சட்டத்தை ஆதரிக்கிறாங்களா? அந்த கேள்வி அடுத்து வருமா வராதா? உள்ளது தானே. இத்தனை வருஷமா அதாவது இங்க நடந்துட்டு இருந்த ஒரு விஷயத்தை அங்கே போய் சொன்னாருன்னு சொன்னல, ஒரு மாற்றம், சேஞ்சஸ். இப்ப எதிர்கட்சியாக என்னத்தை கிழிச்சிங்கன்னு கேட்டாங்கல்ல, இந்த கிழிச்சதை தான் அவர் சொல்லியிருக்காரு, அங்கே போய் சொல்லியிருக்காரு.
ஒன்றும் இல்லை, இவ்வளவு நாளாக ஐயா மோடிக்கு பயந்து பல பேர் இருந்தாங்க. சாதாரண மக்கள்லேருந்து ஆரம்பித்து நல்ல பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் வரைக்கும், பெரிய ஆளுங்க வரைக்கும். ஏன்னா பிஸ்னஸ் மேன் இது நம்மளை மாதிரி ஆட்களை வரியை போட்டு கொள்ளுவாங்க. அந்த மாதிரி ஆட்களை அந்த இது வருமான வரியை வச்சு கொள்ளுவாங்க. அந்த அலுவலகம் அங்கெல்லாம் இருக்காங்க, இடி ஈடி அவங்கள வச்சு கொள்ளுவாங்க. அதை வச்சு எவ்வளோ மிரட்ட முடியுமோ மிரட்டிட்டு இருந்தாங்க. ஆனால் இது நாள் வரைக்கும் அந்த ஒரு பயத்தை ஸ்ப்ரெட் பண்ணி பயங்கரமாக ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தவர் இன்னைக்கு பயத்தில் உட்கார்ந்துருக்காரு. அந்த பயம் அந்த பக்கம் திரும்பி நிற்குது. அதனால தான் உள்ளுக்குள்ள ஒன்றத்தையுமே பண்ண முடியாம உட்கார்ந்துருக்கான். ஏன் நிற்குதுன்னா அந்த ரிசல்ட் காமிச்சது. இதை நாங்க கொண்டு வந்தோம். அவர் சொல்லிட்டார், இதை நாங்க கொண்டு வந்த மாற்றம் கிடையாது, மக்கள் விரும்பின ஒரு மாற்றம். இன்னும் சொல்ல போனா அந்த நேர்மையான அந்த எலெக்ஷனை மட்டும் நடத்தியிருந்தாங்கன்னு வைங்கள, இவங்க அந்த கண்ட்ரோல்டு அந்த எலெக்ஷனை பண்ணிட்டாங்க. ஒருவேளை ஃபேர் எலெக்ஷனா பண்ணியிருந்தாங்க, மனசாட்சிப்படி ஜனநாயகப்படி ஒழுங்கா எலெக்ஷன் அவன் அவன் ஓட்டு யார் யாருக்கு போட்டானோ அவனுக்கு போய் சேர்ற மாதிரி உண்மையிலே பண்ணியிருந்தானா இருநூத்தி நாற்பது தாண்டதே கஷ்டமா இருந்திருக்கு. இதோட சோழி முடிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் அவங்க இவ்வளவு தூரம் பண்ணியும் அவங்களால இவ்வளவு தான் வர முடிஞ்சது. இவங்க இப்போ ஆளை பிரிக்கிறாங்க. உள்ளுக்குள்ள உண்மை அதுதான், ஆளை பிரிக்கிறாங்க. ஒரு மக் அது எலெக்ஷன் டைம்ல ஐயா பேசுனதை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் ஒற்றுமையை பேசுறாரா, அவர் எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு நினைக்கிறாரா, எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்தணும்னு நினைக்கிறாரா அப்படின்றது நம்ம வேற எங்க ஐயா வாயிலிருந்தே வாக்குமூலத்தை வாங்கலாம். அவரே கொட்டி இருக்காரு. அந்த கொட்டுன்னு அதை நம்ம திரும்ப ஓட்டுனா போதும், ஒட்டெல்லாம் வேண்டாம், கட் பண்ணாம போட்டாலே போதும், மேட்ரு முடிஞ்சு. அதான் மொழி வாரியா, இன வாரியா, இடம் வாரியா அவங்கள தனித்தனியா பிரிக்கிறதுக்கு என்னென்ன வேலையோ அத்தனை வேலையும் அவங்க பார்க்குறாங்க. ஒரு மொழிக்கு இன்னொரு மொழி சளைச்சது இல்லை, எந்த மொழியும் உயர்ந்ததும் இல்லை தாழ்ந்ததும் இல்லை. எந்த இடத்துல இருக்கிறவனும் ஏற்றத்தாழ்வு, பிறப்பால ஏற்றத்தாழ்வுன்றது வேற, அது அவங்க கொண்டாந்து வச்ச சட்டம். ஆனா இப்போ இருக்கிற இடத்துக்கு தகுந்தாப்புல ஏற்றத்தாழ்வுலாம் நிறைய வந்துகிட்டு இருக்கு. இது இந்தியாவில் ரொம்ப அதிகமாக வந்து அவங்களோட அந்த ஐடியாலஜி புகுத்தப்படுது. இது தப்பு. இதைத்தான் அவர் சொல்றார். எல்லா மக்களும், தமிழ் பேசுறவன், மலையாளம் பேசுறவன், ஹிந்தி பேசுறவன், தெலுங்கு பேசுறவன், இப்படி யார் என்ன மொழி பேசுறான், போஜ்புரி அழிவு அழிவோட விளிம்புல ஒரு மொழி இருந்து அந்த மொழியை கொஞ்சம் பேர் பேசினாலும் எல்லாரும் சமமானவங்க தான். எல் அதைத்தான் அவர் சொல்றாரு. அழிய போற மொழின்றதுனால அது அசிங்கமான மொழி இல்லை, நல்லா பெருசா இருக்குன்றதுனால அது அற்புதமான மொழி இல்லை. எல்லா மொழிக்கும் உண்டான சிறப்பு எல்லா மொழியிலையும் உண்டு, எல்லா மக்களும் உண்டு. அந்த மொழின்றது வெறும் ஒரு, அதான் அந்த லாங்குவேஜ் வாயிலேருந்து வர்ற வார்த்தை இல்லை, ஒரு இனம், ஒரு கலாச்சாரம், அதுக்கு பின்னாடி ஒரு ஹிஸ்டரி இருக்கு, வரலாறு இருக்கு, முன்னோர்கள் இது வரைக்கும் அதை தாங்கி, ஏன்னா கடத்தி கடத்தி கொண்டு வந்து இவ்வளவு தூரம் கொண்டாந்து நிப்பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க அதெல்லாம் செய்யாமலே இவ்வளோ தூரம் நிலச்சி நிற்கும் ஒவ்வொன்றும். அப்படி வர்றப்ப சில இடங்கள்ல சிலது அழிஞ்சு போயிடுது. இப்போ சிலது அழிக்க பார்க்குறாங்க. ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் ஒரே இதுவா ஒரே கலராக பார்த்து அடிக்க பார்க்குறாங்க. நம்மளோட அடையாளமே இது வரைக்கும் இந்தியானா எல்லாரும் மதிச்சிட்டு இருந்ததுக்கு அடையாளம். எல்லாரும் எவ்வளோ பேர் வந்து தனித்தனியாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே அடிப்போம், அதெல்லாம் இல்லாமலாம் இருக்க. ஒரு குடும்பம்னா பிரச்சனை வரத்தான் செய்யும். ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறப்போ மறுபடியும் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு தான் பார்ப்பாங்க. அதில் நம்ம இது வரைக்கும் நாம் அதை வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ அதை செய்ய விடாமல் ஆக்கிறதுக்கு என்ன வேலையோ அத்தனை பிரிஞ்சே இருக்கணும், எந்நேரமும் குத்திக்கிட்டே இருக்கணும். ஒருத்தன் சிரிச்சிடக்கூடாது. சிரிச்சானா சங்கில ஏறி மிதிங்க. அது எப்படி அவங்க சிரிச்சுக்கிட்டு சந்தோஷம் தோலில் கை போட்டாலும் அடுத்து அவன் தோலில் கை எடுக்கிற அளவுக்கு ஏதாச்சும் ஆக்கி விடுங்க. இதைத்தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாரத் ஜோடோ யாத்திரையை பற்றி நல்லாவே கேட்டேன். இதை வந்து ஐயா அழகாக எடுத்து சொன்னார். இதுக்கு முன்னாடி பாரத் ஜோடோ யாத்திரை போகிறதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, என்னத்தை கிழிச்சிட போறார் ராகுல் காந்தி. ஆனால் எல்லாரும் சொன்னாங்க ராகுல் காந்தி அவரை பிராண்ட் பண்ணிக்கிறதுக்காக தான் பாரத் ஜோடோ போறாரு அப்படிதான் பிஜேபி சொன்னுச்சு. இன்னைக்கு அவர் சொல்லியிருக்காரு, பாரத் ஜோடோவை என்னைய பிராண்ட் பண்றதுக்கு போல மக்களுக்கு எங்களுக்கு இடையில ஒரு பெரிய பாலம் இல்லாம இருந்துச்சு, உடைச்சிட்டாங்க. எங்களால் அதை வந்து ஈஸியாக வந்து ஆக்சஸ் பண்ண முடியல மக்களால் எங்களையும் எங்களால் மக்களையும். நாங்கள் என்ன பண்ணாலும் அதை எங்கேயுமே காட்ட மாட்டேன்ட்டாங்க. நாங்கள் சொல்கிற விஷயங்கள் நாங்கள் கேட்குற விஷயங்கள் எதுவுமே மக்களை போய் சேரலை. மீடியாவில் ரிப்போ இது இது கொடுத்தா இன்டர்வியூ கொடுத்தா போக மாட்டேங்குது. அங்கே நாடாளுமன்றத்தில் உட்காந்து பேசினா வெளியில் வர மாட்டேங்குது. அப்போ எந்த ச லீகலாக போகணும்னு நினச்சாலும் அந்த இடத்துல எதையாச்சும் ஒரு கோல்மாலை பண்ணிட்டு உட்காந்துடுறாங்க. என்ன பண்ணுறது? எனக்கும் மக்களுக்குமான அந்த தூரத்தை குறைக்கிறதுக்காக தான் நான் பாரத் ஜோடோ போனேன். ஆனால் போனதுக்கப்புறம் அவருக்கு உண்டான மாற்றங்கள் நிறையா. அவர் அதை எதை அவர் நினச்சி போனாரோ, பட் ஆனால் அவருக்காக இன்னொன்று வச்சிருந்துச்சு பாரத் ஜோடோ, அதை அவர் எடுத்துக்கிட்டாப்புல புரிஞ்சுக்கிட்டு. அவர் சொன்னது ரொம்ப சிம்பிளான விஷயம். இப்போ நிறையா இந்த ஹேட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் இந்த லஞ்சம், கரப்ஷன்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் தான் அரசியலில் உலகளாவிய அளவில் கிடக்கு. இதையெல்லாம் மாற்றி மரியாதையா, அன்பா, பணிவா என்ன பண்ணணும் அரசியல். இது வெறும் அரசியலுக்குள்ள மட்டும் இல்லை, அரசியலுக்கு வெளியிலையும் நிறையா. அங்கே உள்ளவங்களை பார்த்தே கேட்டார், நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, இங்கே வந்தது உங்கள் அதாவது அந்த அன்பு பணிவு எல்லாம் சொல்ல இல்லைங்களா, அது அத்தனையும் உங்ககிட்ட இந்தியாவிலேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்ததுனால தான். அதாவது இந்தியாவுக்கு அமெரிக்கா தேவை, அமெரிக்காவுக்கு இந்தியா தேவை. அதே மாதிரி தான் இங்கே இருக்கிற எல்லா மக்களுக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு இங்கே இருக்க இங்கே இருக்க யாரும் வேண்டாதவங்க கிடையாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி எல்லாம் அப்படி அந்த பரஸ்பரம் உள்ளே கொண்டு வர்றதுக்கு நாங்கள் முயற்சிக்கிறோம் அப்படின்ற மாதிரி மொத்தமாக சொல்லிட்டார். ஆனால் இதுக்கு இடையில இவங்க உட்காந்துட்டு நிறையா பேர் இப்போ வெறும் ஒரு பேட்டி தான் கொடுத்தாரு, உயிரை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி இவர் இப்படி பேசலாம், இந்தியாவில் வெளிநாட்டுக்கு போயிட்டு இந்தியாவை பற்றி இப்படி பேசலாமா, இருக்கிறத தானே பேசுகிறாரு, இல்லாதது எதையும் பேசுனாரா என்ன? இப்போ அவர் சொன்னதில் ஒரு விஷயம், காங்கிரஸ் அக்கௌண்ட்டை ஃப்ரோஸ் பண்ணது எலெக்ஷனுக்கு முன்னாடி.
அந்த ஃப்ரோஸ் பண்ணது எதுக்குன்னு கேட்டார். அது என்ன ரீசன் ஏதாவது உங்களால் சொல்ல முடியுமா? ஏன் இதை பண்ணீங்கன்னு எங்கேயாவது சொல்ல முடியுமா? தெரியணும்ல மக்களுக்கு, மறந்துடுவாங்கல்ல, சொல்ல முடியாது. இந்த விஷயம்லாம் இங்கே தெரியுதோ தெரியலையோ, இது அத்தனையும் அவர் எடுத்து அவர் செஞ்சதில் எந்த தப்பு. நாட்டை பற்றி கேவலமாக பேசுறதுன்றது வேற, நாட்டில் நடக்கிறத உண்மையிலே என்ன நடக்குன்றதை உலகத்துக்கு சொல்றதுன்றது வேற. அதுலேயும் உலகத்துக்கு வேற எவனுக்கோ போய் சொல்லலை, இங்கே இருக்கிற இந்த மண்ணை சேர்ந்தவங்களுக்கு போய் அவர் சொல்லியிருக்காரு. அப்படி சொன்னதில் என்ன தப்பு? உண்மையை சொல்லிட்டாரு, உண்மையை சொல்லி எங்களை அசிங்கப்படுத்திட்டாருன்னு சொல்லுங்க, ஒத்துக்கிறோம், அதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். அதை விட்டுட்டு அவர் நாட்டை அசிங்கப்படுத்திட்டார், அசிங்கமாக நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். நாங்கள் நாட்டை அசிங்கமாக தான் வச்சுருக்கோம், நாங்கள் நல்ல ஆட்சி பண்ணல, எங்கள் ஆட்சி கேவலமான ஆட்சி நீங்கள் ஒத்துக்கிறீங்க. அப்போ கரெக்டு தானே? ஒன்று இப்படி வாங்க இல்லை அப்படி வாங்க, இதெல்லாம் சொல்லியிருக்காரு. பரவாயில்ல, போகட்டும். இந்த வெளிநாடு சுற்றுப்பயணங்கள் நல்லா தான் இருக்குது. இன்னும் ஐயா போன எல்லா இடத்துக்கும் தயவுசெய்து அவரையும் ஒரு ரவுண்டு போயிட்டு வர சொல்லுங்கப்பா. இன்னும் என்னென்ன புளியை வச்சுருக்காங்கன்னு தெரியல. போகிற இடத்துக்கெல்லாம் பெருமையை சும்மா புளி விட வேண்டியதானே, என்ன இப்போ யார் கேட்க போகிறான்னு இதுவரையும் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ கேட்கறதுக்கு பின்னாடியே ஒருத்தர் வர்றாரு. அப்படியே அங்கேயே போயிடாமல் இங்கே வாங்க, நிறைய வேலை இருக்குது, அதையும் சேர்த்து பார்ப்போம். அப்புறம் நாடாளுமன்றத்தை பேசுறதெல்லாம் நாங்கள் ஒளிபரப்பணும்னு சொன்னீங்கல்ல, நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தியை பற்றி மற்றவங்க பேசுறதை ஒளிபரப்புனீங்க, ராகுல் காந்தி பேசுறதை ஒளிபரப்புனீங்களா? இல்லை இல்லை, அதுதான் இருக்குதுன்னு பிரச்சனை. இனிமேல் நல்லா இருக்கும். என்னத்தை கிழிச்சாங்க எதிர்கட்சியாக வந்து கிழிக்கிறாங்கல்ல, இனிமேல் எல்லாரும் உட்காந்து தச்சுக்கிட்டுருங்க, நல்லா இருக்கு. நன்றி.
Taste Daily. Taste the Daily.